ஹே ஹாய் வணக்கம். ஸோ இன்றைக்கி ஜிஎஸோட முப்பத்தி ஐந்தாவது நாளுக்கான முப்பது கேள்விகள் பார்க்கலாம். ஸோ இது கொஸ்டினோட ஸ்ப்ளிட் அப், எந்தெந்த சப்ஜெக்டில் எவ்வளோ கொஸ்டின் சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து tnpsc யோட ஒரிஜினல் சிலபஸில் எந்தெந்த சப்ஜெக்ட் எவ்வளோ வெயிட்டேஜோ அதன் அடிப்படையில் அதோட ஒரு சுருக்கப்பட்ட வடிவமாக நம்ம வந்து அதை இந்த கொஸ்டின் வெயிட்டேஜ் கொடுத்துருக்கோம். அதை பற்றிலாம் சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ முதல் கேள்விக்கு போயிடலாம். பூமி தற்போது சுற்றுவதை விட பதினேழு மடங்கு வேகமாக தன்னை தானே சுற்றினால் அது எடுத்துக்கொள்ளும் சுழற்சியின் வேகம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கோம். ஸோ இதற்கான பதில் வந்து one is to four one two மணி நேரங்கள். அதோட புரிதல் என்னென்னா, இப்போ வந்து ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது. பதினேழு மடங்கு வேகமாக சுற்றுச்சுன்னா ஒன்று புள்ளி நாலு மணி நேரத்துலேயே ஒரு நாள் அப்படிங்கிறது முடிஞ்சு போயிடும். ஒன்று புள்ளி நாலு மணி நேரம், வெறும் ஒன்றரை மணி நேரம், ஒரு ஒன் பாயிண்ட் ஃபோர் கூட வச்சுக்கோங்க. ஒன்று புள்ளி நாலு மணி நேரங்களில் மொத்த சுழற்சியே முடிஞ்சிடும். அதுதான் பதினேழு மடங்கு வேகமாக தன்னைத்தானே சுற்றினால் ஏற்படக்கூடிய மாற்றம். சரி, அடுத்து ஈரம் உறிஞ்சி களைக்கொல்லிக்கு எடுத்துக்காட்டு எது? ஈரம் உறிஞ்சிக்கக்கூடிய அந்த களைக்கொல்லி, அதற்கான எடுத்துக்காட்டு வந்து அர்சனிக் அமிலம். அர்சனிக் அமிலம் டைரக்ட் கொஸ்டின் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. சிவசமுத்திரம் அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? இப்போ ரொம்ப பொதுவாக இப்போ வைகை அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளதுன்னு கேட்டால் நமக்கு தெரியும், பேர்லேயே அணையோட பேர்லேயே நதியின் பேர் இருக்குது, அதை வச்சு நம்ம எழுதிடலாம். இப்போ நிறைய அணைகள் வந்து அந்த நதியின் பேரால் இருக்கும். எது இப்போ ஏதாவது ஒரு அணை வந்து நதியின் பேரால் இல்லாமல் இருந்ததுன்னா அதுதான் கொஸ்டின். ஸோ அப்போ அதை வந்து தெளிவாக படித்து வச்சுக்கணும். அப்போ சிவசமுத்திரம் அணை எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது அப்படின்னா காவேரி. ஏன்னா நீங்கள் இதில் ஒரு துணை கேள்வி எடுத்துக்கோங்க, எந்த மாநிலத்தில் உள்ளது சிவசமுத்திரம் அணை வந்து எந்த மாநிலம்? காவேரி நதி அப்படின்னு வந்துட்டதுனால உங்களுக்கு மாநிலம் தெரியும். ஒன்று கர்நாடகாவாக இருக்கலாம், இல்லை தமிழ்நாடாக இருக்கலாம், இல்லை மேபி ஆப்ஷனுக்காக நீங்கள் வந்து ஆந்திரா மற்றும் கேரளா எடுத்துக்கோங்க. இந்த நாலில் எந்த மாநிலத்தில் சிவசமுத்திரம் அணை இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அதுபோல் அடுத்து காலநிலை மற்றும் காலநிலை மாற்றத்தையும் சீராக்கி சமநிலைப்படுத்தும் காரணி எது? காலநிலை மற்றும் காலநிலை மாற்றத்தையும் சீராக்கி சமநிலைப்படுத்தும் காரணி எதுன்னு கேட்டிருக்கோம். சீராக்கி சமநிலைப்படுத்தும் காரணி வந்து பேராளி பேராளி. அதுபோல் அடுத்து மொஹஞ்சதாராவில் கண்டுபிடிக்கப்பட்ட கட்டிடங்களில் எத்தனை மண் அடுக்குகள் கண்ட காணப்பட்டுள்ளது? இது எல்லாமே பிஒய்க்கு கொஸ்டின், உங்களுக்கு அது புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெளிவாக வந்து படித்து வச்சுக்கோங்க. கண்டுபிடிக்கப்பட்ட கட்டிடங்களில் எத்தனை மண் அடுக்குகள் காணப்பட்டுள்ளது? ஸோ அப்போ அதற்கான பதில் வந்து என்னதுங்க? ஒன்பது. மொஹஞ்சதாராவில் கண்டுபிடிக்கப்பட்ட கட்டிடங்களில் எத்தனை மண் அடுக்குகள் காணப்பட்டது அப்படின்னா ஒன்பது. அதுபோல் அடுத்து மொஹஞ்சதாரோ எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? மொஹஞ்சதாரோ வந்து லர்கானா லர்கானா மொஹஞ்சதாரோ எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது அப்படின்னா லர்கானா. இதுபோல் அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சியை நாகரிகத்திற்கும் அநாகரிகத்திற்கும் இடையிலான மோதல் என்று கருத்து தெரிவித்தவர் யார்? எவ்வளோ நல்ல ஒரு கருத்து பாருங்கள். நாகரிகத்திற்கும் அநாகரிகத்துக்கும் எதிரான மோதல் என்ற கருத்தை தெரிவித்தவர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சியை என்ற கருத்தை கூறியவர் வந்து T R Holmes T R Holmes. அதுபோல் அடுத்து மார்ச் இருபத்தொம்போது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு அன்று தூக்கிலிடப்பட்டவர் யார்? மார்ச் இருபத்தொம்போது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு அன்று தூக்கிலிடப்பட்டவர் வந்து மங்கள் பாண்டே அவர்கள், திரு மங்கள் பாண்டே அவர்கள். அதுபோல் அடுத்து பொது சிவில் சட்டம் பற்றி குறிப்பிடும் விதி எது? பொது சிவில் சட்டம் பற்றி குறிப்பிடும் விதி வந்து விதி நாற்பத்தி நாலு. பொது சிவில் சட்டம் பற்றி குறிப்பிடும் விதி பொது சிவில் சட்டம் பற்றி குறிப்பிடும் விதி வந்து விதி நாற்பத்தி நாலு.
அதுபோல் அடுத்தது சமத்துவ உரிமைகள் பற்றி குறிப்பிடும் விதிகள் யாவை? சமத்துவ உரிமைகள் இல்லையா, ஈக்குவாலிட்டி, அதை பற்றி சொல்லக்கூடிய விதிகள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. விதிகள் வந்து பதினாலுலேருந்து பதினெட்டு வரைக்கும். ஸோ ஆர்டிகல் பதினாலு சட்டத்தின் முன் அனைவரும் சமம். பதினஞ்சு டிஸ்கிரிமினேஷன் சொல்லுவோம். பதினாறும் டிஸ்கிரிமினேஷன் தான். இது ஆப்பர்ச்சுனிட்டி, இது வந்து பொதுவான இந்த நம்ம வேறுபடுத்துதல், ஜாதி மத இன பிறப்பிட பாலின அடிப்படையிலான வேறுபாடு. அதே வேறுபாடு வாய்ப்புகளில் வேலை வாய்ப்பில் காட்டக்கூடாது. பதினேழு இது வந்து அன்டச்சபிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம், தீண்டாமைக்கு எதிரான சட்டம். பதினெட்டு வந்து பட்டங்கள் ஒழிப்பு. இது ஒரு ஷார்ட்கட்டாக நம்ம வந்து டவுட்டுன்னு ஞாபகம் வச்சுப்போம். இது வந்து ரைட் டு ஈக்குவாலிட்டி, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். டிஸ்கிரிமினேஷன் டி, இது வந்து ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறதுனால ஓ, இது அன்டச்சபிலிட்டிங்கிறதுனால யூ, டைட்டில்ஸுங்கிறதுனால டி. ஸோ அப்போ டிஓயூடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. டிஸ்கிரிமினேஷன், ஆப்பர்ச்சுனிட்டி, அன்டச்சபிலிட்டி, டைட்டில்ஸ். இந்த டவுட் அப்படின்னு எழுதுவோம் இல்லையா, அதில் அந்த பி மட்டும் இருக்காது, மீதி எழுத்துக்கள்லாம் இருக்கும். ஸோ அதை வச்சு இதை அப்படியே ரிலேட் பண்ணிக்கிறது தான். அடுத்த கேள்வி வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்படுவதற்கு எடுத்துக்கொண்ட நாட்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்படுவதற்கு எடுத்துக்கொண்ட நாட்கள் வந்து இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதம் பதினெட்டு நாள். ரொம்ப ரொம்ப முக்கியமான டேட்டா. அதுபோல் அடுத்தது இதிலே சொல்லியிருந்தோம் ஏற்கனவே, அசைன்மெண்ட்டு கொடுத்துருந்தோம், நீங்களும் முடிச்சிருந்தீங்க. அறுபத்தி நாலு லட்சம் செலவு அறுபது நாடுகள்லேருந்து எடுத்துட்டோம். அறுபத்தி நாலு லட்சம் செலவு பண்ணியிருந்தோம். அறுபது நாடுகள்லேருந்து பெறப்பட்ட தகவல்கள் நம்ம இந்திய அரசியலமைப்பில் இருக்குது. உலகின் மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்படும் போது எத்தனை பெண்கள் இருந்தாங்க, அரசியல் நிர்ணய சபையில் பெண்கள் எத்தனை பேர் இருந்தாங்க அப்படிங்கிறது வேணாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். அதுபோல் அடுத்து இந்திய அரசியலமைப்பு தினம் அனுசரிக்கப்படும் நாள் எது? இந்திய அரசியலமைப்பு தினம் அனுசரிக்கப்படும் நாள் வந்து நவம்பர் இருபத்தி ஆறு. நவம்பர் இருபத்தி ஆறு நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் அரசியலமைப்பின் பணிகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதனால இந்த நவம்பர் இருபத்தாறு நம்ம என்னென்னு செலிப்ரேட் பண்ணுறோன்னா அரசியலமைப்பு தினம் அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுறோம். ஈவன் தோ ஒரு மாதத்திற்கு முன்னாடியே முடிஞ்சிருந்தால் கூட ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து அரசியலமைப்பு நடைமுறைக்கு வரும் அப்படின்னு நம்ம வந்து அறிவிச்சிருவோம். ஸோ அந்த ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து நடைமுறைக்கு வந்ததுனால ஜனவரி இருபத்தி ஆறு வந்து குடியரசு தினம். அதுபோல் ஏ கே கோபாலன் வழக்கு எந்த சட்டத்துடன் தொடர்புடையது? ஏ கே கோபாலன் வழக்கு வந்து தடுப்பு காவல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஏ கே கோபாலன் வழக்கு தடுப்பு காவல் சட்டம், ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் சொல்லுவோம் இல்லையா, அதுதான். ஸோ தடுப்பு காவல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. பட்டங்கள் ஒழித்தல் பற்றி குறிப்பிடும் விதி வந்து இப்போ தான் சொல்லியிருந்தோம். பட்டங்கள் ஒழித்தல் பற்றி குறிப்பிடும் விதி வந்து விதி பதினெட்டு. இந்தியாவில் தேசிய வருவாயை கணக்கிடும் அமைப்பு, நேஷ்னல் இன்கம் கால்குலேட் பண்ணுறது வந்து central statistical organisation, central statistical organisation. வரி ஏய்ப்பின் சொர்க்கம் என்று அழைக்கப்படும் நாடுகள் எது? வரி ஏய்ப்பின் சொர்க்கம், வரி ஏய்ப்பின் சொர்க்கம் வந்து பிற நாடுகளில் வரி ஏய்ப்பு செய்பவர்களுக்கு புகலிடம் அளிக்கும் நாடுகள். ஸோ எந்த நாடுன்னு நம்ம பர்டிகுலராக சொல்லாமல் எந்த நாடுகள்லாம் வரி ஏய்ப்பு பண்ணுறாங்களோ அதை வந்து யாரெல்லாம் புகலிடம் கொடுக்குறாங்களோ, அங்கே வந்து தங்கிக்கிறதுக்கு இல்லை அவங்க பணத்தை வச்சுக்கிறதுக்கு இடம் கொடுக்குறாங்களோ அதெல்லாம் வரி ஏய்ப்பின் சொர்க்கம்னு சொல்கிறோம்.
இதில் ஒரு விஷயம் நல்லா கிளியராக புரிஞ்சுக்கணும். வரி விலக்கு அப்படின்னு ஒன்று இருக்குது, அதுபோல் வந்து வரி ஏய்ப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ வரி விலக்கு அப்படின்னா இப்போ விவசாயம் பண்ணுறாங்க, அதில் ஒரு வருமானம் வருது, நீங்கள் வரி கட்ட தேவையில்ல அப்படின்னு கவர்மெண்ட் சொன்னால் அதற்கு பேர் வரி விலக்கு, கவர்மெண்ட்டே வேண்டான்னு சொல்லிடுது. அதே வந்து இப்போ ஒரு பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு, ஆனால் அந்த பத்து லட்ச ரூபாயை வந்து பத்து லட்ச ரூபா கணக்கு காட்டாமல் அஞ்சு லட்ச ரூபா தான் சம்பாரிச்சேன்னு கணக்கு காட்டிட்டு மீதி அஞ்சு லட்சத்தை அரசாங்கத்துக்கு கணக்கு காட்டாமல் மறைச்சாருன்னா அதற்கு பேர் வரி ஏய்ப்பு. இந்த அஞ்சு லட்ச ரூபாய்க்கு பணம் வந்து கணக்கில் வராது, வரியும் வாங்கியிருக்க மாட்டாங்க. அதுவே வந்து ஒரு அரசு அதிகாரி தன்னுடைய வேலையை செய்கிறதுக்கு சம்பளம் வாங்கிட்டு அந்த சம்பளம் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக வந்து பணம் வாங்குறாரு, ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு தரத்துக்கு அல்லது எனி ஸ்பெஷல் பெனிஃபிட்ஸ்க்காக பணம் வாங்குறாருன்னா அதற்கு பேர் கையூட்டு அப்படின்னு சொல்லப்படுற லஞ்சம். இதுவே இந்த கருப்பு பணத்தை வெளிநாடுகளில் எடுத்துகிட்டு போய் அதன் மூலமாக ஒயிட் மணியை மாற்றி, அதாவது அக்கௌண்ட்டில் வர மாதிரியான பணமாக மாற்றி எடுத்துகிட்டு வந்தால் அதற்கு பேர் பண சலவை அப்படின்னு பேர், மணி லாண்ட்ரிங் அப்படின்னு பேர். நம்ம ஹவாலா அந்த மாதிரிலாம் கேள்விப்படுறோம்ல, இது பண சலவை. இந்த டிஃப்ரென்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும், எது என்னங்கிறது தெரியணும். ஸோ அதற்கு தகுந்த மாதிரி சட்டங்கள் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஆக்டெல்லாம் நிறைய படிப்போம். அது ஒன்று ஒன்று முதல்ல எது என்னங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா தான் அடுத்தெல்லாம் படிக்க முடியும். சரி, அதுபோல் அடுத்து ஓராண்டில் ஒரு நாட்டில் உற்பத்தியாகும் பண்டங்கள் மற்றும் பணிகள் மதிப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஸோ அதற்கான பதில் வந்து தேசிய வருமானம், நேஷ்னல் இன்கம். நேஷ்னல் இன்கம்ல நிறைய இருக்குது இல்லையா, ஜிடிபி, ஜிஎன்பி அதெல்லாம். புத்தம் பொதுவாக என்னென்னு பேர், நேஷ்னல் இன்கம் பேர். இந்திய பொருளாதார திட்டமிடல் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? இந்திய பொருளாதார திட்டமிடல் என்ற புத்தகத்தை எழுதியவர் வந்து திரு எம் விஸ்வேஸ்வரையா அவர்கள், திரு எம் விஸ்வேஸ்வரையா. அதுபோல் தமிழ்நாட்டில் அதிக ஆண் பெண் பாலின விகிதத்தை கொண்டுள்ள மாவட்டம் எது? தமிழ்நாட்டில் அதிக ஆண் பெண் பாலின விகிதத்தை கொண்டுள்ள மாவட்டம் வந்து அதிகம் இல்லையா, ஆண் பெண் பாலின விகிதத்தில் அதிகமாக இருக்கிறது வந்து நீலகிரி. அதுபோல் வந்து தமிழ்நாட்டில் மிக குறைந்த பாலின விகிதம் இருக்கக்கூடிய மாவட்டம் எது? கமெண்ட் பண்ணலாம். தமிழ்நாட்டில் மிக குறைந்த பாலின ஆண் பெண் பாலின விகிதத்தில் இங்கே அதிகம் கேட்டிருக்கோம், குறைவாக இருக்கிறது எந்த மாவட்டம் அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். குறைவாக இருக்கக்கூடிய மாவட்டம் எது? அதுபோல் அடுத்து அதிகமான புலம்பெயர்ந்தோர் வசிக்கும் மாவட்டம் எது? அதிகமான புலம்பெயர்ந்தோர் வசிக்கும் மாவட்டம் வந்து சென்னை மாவட்டம். இது கொஞ்சம் கெஸ் பண்ணி அடிக்கக்கூடியது தான். பட் இதில் மிஸ்டேக் பண்ணக்கூடிய ஒரு கொஸ்டின் இருக்குது. என்னென்னா, தமிழ்நாட்டில் மிக அதிகமான கல்வி அறிவு பெற்ற கல்வி அறிவு பெற்ற மாவட்டம் எது? தமிழ்நாட்டில் மிக அதிக கல்வி அறிவு அதிக கல்வி அறிவு பெற்ற மாவட்டம் தமிழ்நாட்டில் மிக அதிக கல்வி அறிவு பெற்ற மாவட்டமில் ஆப்ஷனில் வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சென்னை வைக்கலாம், ரெண்டாவதுல வந்து கன்னியாகுமரி, மூணாவதுல மூணாவதுல வந்து ஈரோடு, நாலில் வந்து சேலம், இப்படி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதில் எந்த மாவட்டம் அப்படின்னா எந்த மாவட்டமாக இருக்கும்? கரெக்டாக வந்து பதில் சொல்லுங்கள், யோசித்து தெளிவாக பதில் அடிங்க. அதுபோல் அடுத்தது அதிக பெண் தொழிலாளர்கள் பங்கேற்பு வீதம் கொண்ட மாவட்டம் கேட்குறோம். மாநிலம்ல மாவட்டம், மாவட்டத்தில் வந்து வேலூர் மாவட்டம். போல் நான்கு விதமான மனிதவள மேம்பாட்டு குறியீட்டை உருவாக்கியவர் யார்? ஹெச்டிஐயில் மொத்தம் ஃபோர் டைப்ஸ், அதை உருவாக்கியவர் வந்து பிஸ்வஜித் குஹா, பிஸ்வஜித் குஹா. அதுபோல் மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள பாண்டிய மன்னன் யார்? பாண்டிய மன்னன் வந்து பாண்டியன் நெடுஞ்செழியன் அவர்கள். மாங்குளம் தமிழ் கல்வெட்டு ரிலேட் பண்ணிக்கணும். நெடுஞ்செழியனில் நிறைய பேர் இருக்காங்க, அதில் குறிப்பாக நம்ம ரெண்டு முக்கியமான ஆட்கள் படிப்போம்.
இப்போ நீங்கள் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும், அதை தெளிவுபடுத்தி படிச்சுக்கணும். இப்போ சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய நபர் யார்? அப்போ வேறு ஒரு நெடுஞ்செழியன் இருக்காங்களா? இப்போ பாண்டிய மன்னர்களில் நம்ம பாண்டியர்கள், சேரர்கள், சோழர்கள் மூணு பேர் படிக்கிறதுல இப்போது அதாவது இப்போ நம்ம இன்றைக்கி வந்து ஜீரோ, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இங்கேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஜீரோ, இதற்கு முன்னாடி இருக்கிறத பொது ஆண்டுக்கு முன், இதற்கு பின்னாடி இருக்கிறத பொது ஆண்டுக்கு பின்னுன்னு சொல்கிறோம் நான். இப்போ இதில் இந்த ஜீரோவுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் முற்கால சோழர்கள். இப்போ கல்லணை கட்டின கரிகாலன் வந்து முற்கால சோழன், அதே வந்து தஞ்சை பெரிய கோவிலை கட்டுறவர் வந்து பிற்கால சோழர்கள். அதுபோல் பாண்டியர்கள்லையும் முற்காலத்தவர்கள் இருக்காங்க, பிற்காலத்தவர்கள் இருக்காங்க. ஸோ நம்ம இங்கே படிக்கிறதுல பிற்கால நபர்கள் பற்றி தான் படிக்கிறோம். அதாவது இந்த ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்களை பற்றி தான் படிக்கிறோம். ஸோ அந்த டேட்டாவெல்லாம் வச்சு கிளியராக புரிஞ்சுக்கோங்க, ப்ராப்பராக எல்லாத்தையும் ஒரே மாதிரி இது பண்ணாதீங்க. ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் அடுத்தது இங்கே வந்து மாங்குளம் கல்வெட்டு யாரை பற்றி குறிக்குது? பாண்டியன் நெடுஞ்செழியன். அடுத்து சிந்து சமவெளி எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்களுடன் தொடர்புடையது என்று கூறியவர் யார்? சிந்து சமவெளி எழுத்துக்கள் தமிழ் எழுத்துடன் தொடர்புடையது என்று கூறியவர் வந்து ஐராவதம் மகாதேவன் அவர்கள். அதுபோல் பாண்டியர்களின் முன் முத்து சந்தையை கண்டுபிடித்த அகழ்வாராய்ச்சியாளர் யார் அப்படின்னா அதற்கான பதில் வந்து கால்டுவெல் கால்டுவெல். அதுபோல் அடுத்து சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட அம்பணம் அம்பணம் என்பது எதற்கானது அப்படின்னா எதற்கானது? நெல்லை அளக்க பயன்படும் களம். நெல்லை அளக்க பயன்படும் களம். அதுபோல் கபாடபுரம் கடலில் மூழ்கிய போது ஆட்சி செய்த கபாடபுரம் கடலில் மூழ்கிய போது ஆட்சி செய்தவர் யார்? கபாடபுரம் கல் கடலில் மூழ்கிய போது ஆட்சி செய்தவர் வந்து பாண்டியன் முடத்திருமாறன். பாண்டியன் முடத்திருமாறன். தமிழ்நாட்டில் சங்க காலத்தில் கொண்டாடப்பட்ட பண்டிகை பெயர் என்ன? தமிழ் சம் தமிழ்நாட்டில் சங்க காலத்தில் கொண்டாடப்பட்ட பண்டிகையின் பெயர் வந்து திருவாதிரை. இதில் திரு அப்படிங்கிறது மரியாதைக்குரிய பெயர். அதை எடுத்துட்டோம்னா ஆதி ஓரை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆதி ஓரை அப்படின்னா ஓரை அப்படிங்கிறது நட்சத்திர கூட்டங்களை குறிக்கும். முதன் முதலில் ஒரு நட்சத்திர கூட்டத்தை இணைத்து நம்ம வந்து ஏற்படுத்தின ஒரு நட்சத்திர கூட்டமைப்பாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தும் உண்டு. நினைவில் வச்சுக்கோங்க, பார்த்துப்போம். சரி, அடுத்து போகலாம். அடுத்ததில் வந்துட்டு சங்க காலத்தில் தங்கத்தின் மதிப்பீட்டை அளவிடும் அலகு. தங்கத்தின் மதிப்பீட்டை அள அளவிடும் அலகு வந்து களஞ்சு களஞ்சு. அதுபோல் சங்க காலத்தில் வீரமிக்க பொழுதுபோக்கு எது? வீரமிக்க பொழுதுபோக்கு வந்து வேற என்ன? ஏறு தழுவுதல் தான். ஏறு தழுவுதல். சரி, ஓகே டன். ஸோ இன்னொரு முறை இதெல்லாம் ரிவைஸ் பண்ணிடலாம், ப்ராப்பராக கவனிங்க. ஸோ இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன கேள்வி பார்க்குறோம்? ஓகே, பூமி தற்போது சுற்றுவதை விட பதினேழு மடங்கு வேகமாக தன்னை தானே சுற்றினால், பூமி தற்போது சுற்றுவதை விட பதினேழு மடங்கு வேகமாக தன்னை தானே சுற்றினால் சுழற்சியின் வேகம் வந்து ஒரு மணி நேரம் நா ஒன் பாயிண்ட் ஃபோர் இல்லை நாற்பது நிமிஷம். அதில் வந்து பூமி ஒரு சுற்று சுற்றி முடிச்சிடும். ஒரு நாளுங்கிறதே முடிஞ்சிடும். இப்போ இருபத்தி நாலுன்னு இருக்கிறது ஒன் பாயிண்ட் ஃபோராக மாறி போயிடும். ஈரம் உறிஞ்சி களைக்கொல்லிக்கான எடுத்துக்காட்டு அரசனிக் அமிலம். சிவசமுத்திரம் அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? காவிரி ஆறு. காலநிலை மற்றும் காலநிலை மாற்றத்தை சீராக்கி சமநிலைப்படுத்தும் காரணி பேராளி.
மொஹஞ்சதாரோவில் கண்டுபிடிக்கப்பட்ட கட்டிடங்கள் எத்தனை மண் அடுக்குகள் காணப்பட்டது? ஒன்பது. மொஹஞ்சதாரோ எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது அப்படின்னா லர்கானா. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தேழு புரட்சி நாகரிகத்திற்கும் அநாகரிகத்திற்கும் இடையிலான மோதல் என்று கருத்து தெரிவித்தவர் டி ஆர் ஹோல்ம்ஸ். மார்ச் இருபத்தொம்போது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு அன்று தூக்கிலிடப்பட்டவர் மங்கள் பாண்டே. பொது சிவில் சட்டம் பற்றி குறிப்பிடும் விதி வந்து விதி நாற்பத்தி நாலு. சமத்துவ உரிமைகள் பற்றி குறிப்பிடும் விதி வந்து விதி பதினெட்டு. அதுபோல் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்படுவதற்கு எடுத்துக்கொள்ள இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்படுவதற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட நாட்கள் ரெண்டு ஆண்டு பதினோரு மாதம் பதினெட்டு நாள். இந்திய அரசியலமைப்பு தினம் அனுசரிக்கப்படும் நாள் வந்து நவம்பர் இருபத்தாறு. ஏ கே கோபாலன் வழக்கு தடுப்பு காவல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. பட்டங்கள் ஒளி ஒழித்தல் பற்றி குறிப்பிடும் விதி பதினெட்டு. இந்தியாவின் தேசிய வருமானம் கணக்கிடும் அமைப்பு சென்ட்ரல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆர்கனைசேஷன். வரி ஏய்ப்பின் சொர்க்கம் என்று அழைக்கப்படும் நாடுகள் பிற நாடுகளின் வரி ஏய்ப்பு செய்பவர்களுக்கு புகலிடம் அளிக்கும் நாடுகள். ஓராண்டில் ஒரு நாட்டில் உற்பத்தியாகும் பண்டங்கள் மற்றும் பணிகளின் மதிப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா தேசிய வருமானம். இந்திய பொருளாதார திட்டமிடல் என்ற புத்தகத்தை எழுதியவர் எம் விஸ்வேஸ்வரையா. தமிழ்நாட்டில் அதிக ஆண் பெண் பாலின விகிதத்தை கொண்டுள்ள மாவட்டம் எது அப்படின்னா நீலகிரி. அதிகமான புலம்பெயர்ந்தோர் வசிக்கும் மாவட்டம் சென்னை மாவட்டம். அதுபோல் அதிக பெண் தொழிலாளர் பங்கேற்பு வீதம் கொண்ட மாவட்டம் வேலூர் மாவட்டம். நான்கு விதமான மனிதவள மேம்பாட்டு குறியீட்டை உருவாக்கியவர் பிஸ்வஜித் குஹா. மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள பாண்டிய மன்னன் வந்து பாண்டியன் நெடுஞ்செழியன். சிந்து சமவெளி எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்களுடன் தொடர்புடையது என்று கூறியவர் ஐராவதம் மகாதேவன். பாண்டியர்களின் முத்து சந்தையை கண்டுபிடித்த அகழ்வாராய்ச்சியாளர் யார் அப்படின்னா கால்டுவெல். சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட அம் பணம் என்பது எதற்கானது? நெல்லை அளக்க பயன்படும் களம். கபாடபுரம் கடலில் மூழ்கிய போது ஆட்சி செய்தவர் பாண்டியன் முடத்திருமாறன். தமிழ்நாட்டில் சங்க காலத்தில் கொண்டாடப்பட்ட பண்டிகையின் பெயர் திரு ஆதிரை திருவாதிரை. சங்க காலத்தில் தங்கத்தின் மதிப்பீட்டை அளவிடும் அலகு களஞ்சு. சங்க காலத்தில் வீரமிக்க பொழுதுபோக்கு எது? ஏறு தழுவுதல். சரி, ஓகே, டன். ஸோ இன்றைக்கான முப்பது கேள்விகள் நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ ஜிஎஸ்சில் தொடர்ந்து வந்து தினம் முப்பது முப்பது பிஒய்க்யூவாக பார்க்குறோம். இன்றைக்கான முப்பது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம். தொடர்ந்து இது போல் நம்ம வந்து பார்ப்போம். மேலும் நம்ம வந்து யூனிட் சிக்ஸுக்கு ஒரு கொஸ்டின் பேங்க் போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாம். ருபீஸ் ஃபைவ் டபுள் நைன். நீங்கள் நம்ம இன்ஸ்டியூட்டோட WhatsApp number seven three five eight nine one zero five four eight இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா புத்தகத்தை கொரியர் பண்ணிடுவாங்க. அதுபோல் தமிழுக்கும் நூறு நாள் எழுபது கேள்வி, ஸோ that டோட்டலாக வந்து ஏழாயிரம் கேள்விகள் அப்படின்னு ஒரு ப்ளேலிஸ்ட் ஒன்று பண்ணியிருக்கோம். ஸோ அதையுமே நீங்கள் புத்தகமாக வாங்கிக்கலாம். அந்த வீடியோக்கான டீட்டெயில்ஸுமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இந்த புத்தகத்தோட ப்ரைஸ் வந்து rupees seven double nine. So விருப்பம் உள்ளவங்க இந்த புத்தகங்களை வந்து வாங்கிக்கோங்க. அண்ட் எப்போதும் சொல்கிறது போல தான், தினசரி படிங்க, தினசரி உழைப்பு போடுங்க. தொடர்ச்சியான உழைப்பு மிக மிக கடினம், அதை வந்து தொடர்ந்து கொடுங்க, வெற்றி வந்து மிக சுலபம். அதே போல் நம்ம ஏதாவது வீடியோவில் வந்து ஒரு சில நாள் ஏதாவது டிலே இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு அப்டேட் கொடுக்கணும் அப்படின்னா நம்மளோட Telegram Channel தான் கொடுக்குறோம். நீங்கள் அந்த Telegram Channel link டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் வந்து நார்மலாக டெலிகிராம் டெலிகிராமில் போயிட்டு G K Shankar learning institute G K Shankar learning institute அப்படின்னு டைப் பண்ணிங்கனாவே நீங்கள் நம்மளோட Telegram Channel வரும், அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏதாவது அப்டேட்ஸ் அண்ட் ஃபர்தராக ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன் இருக்கணும்னா கூட நம்ம Telegram Channel மூலமாக தான் கம்யூனிகேட் பண்ணுறோம். அதனால் விருப்பம் உள்ளவங்க அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.